வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த கார்னர் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம், நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கிருந்து கூப்பிடுற தூரங்க. பாருங்கள், என்எம் பேக்கரி. இந்த பேக்கரி விட்டு போனோம்னா அந்த மரத்துக்கு பின்புறம் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். பாருங்கள், வந்துட்டோம். பேக்கரியிலேருந்து நேராக வந்தால் இந்த ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. ஒன்று, சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள். ரெண்டு, அனைத்து வீட்டுக்குமே அத்திக்கடவு தண்ணி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. மூணு, இபி போஸ்ட், சைட்டோட வாசல்லையே இபி போஸ்ட் இருக்குதுங்க. நாலு, சுற்றியுமே தார் ரோடு, நாலு ரோடு ஜங்ஷனு. ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடும் முப்பது அடி ரோடுங்க. அஞ்சு, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அனைத்து வசதிகளோட இந்த சைட்டு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. அறுபதுக்கு முப்பதுங்க. கிழப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி, தென்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் நாலு சென்ட் வருங்க. நீங்கள் ரெண்டு சைட்டாக கூட பிரிச்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு ரெண்டு சென்ட் போதும் அப்படின்னா கூட வீடு கட்டுறதுக்கு பிரித்து கொடுக்கலாங்க. ஏன்னா கிழப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபது அடிக்குது, முப்பதுக்கு முப்பது அப்படிங்கிற மாதிரி பிரித்து கொடுக்கலாங்க. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக பிரித்து கொடுக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. இந்த சைட்டிலேருந்து பல்லடம் அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டிலேருந்து அருணோதயா மால் ரெண்டு கிலோமீட்டருங்க. அனைத்து வசதிகளுமே இந்த சைட்டில் இருக்குதுங்க. ரெண்டு சைட்டாக வேணுன்னா பிரிச்சுக்கலாம், இல்லை ஒரே சைட்டாக கிரை பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இங்கு ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.